கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அவருடைய வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்கிற வார்த்தையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, இன்றைக்கு நாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி. உண்மையாகவே அவருடைய ஜனங்களுக்கு அவர் அளிக்கிறதான நன்மைகள் அது எல்லாவற்றிலும் திருப்திகரமாயிருக்கும். இன்றைக்கும் கூட அருமையான தேவ பிள்ளைகளே, உலகம் தங்களுடைய வாழ்க்கையிலே திருப்திக்காக எத்தனையோ செய்கிறார்கள், எவ்வளவோ காரியங்களை செய்கிறார்கள். திருப்திக்காக எவ்வளவோ பாவங்களை செய்கிறார்கள், எவ்வளவோ அக்கிரமங்களை செய்கிறார்கள், அவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவர்கள் செய்கிற பாவங்கள் நிமித்தமும் அவர்கள் செய்கிற அக்கிரமங்கள் நிமித்தமும் அவர்கள் திருப்தி அடைவதில்லை. அவர்களுடைய கண்கள் திருப்தி அடைவதில்லை என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் கூட நம்முடைய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அளிக்கிற எல்லா நன்மையும் அது திருப்தியாக இருக்கிறது. நமக்கு வேதவசனம் சொல்லுகிறது, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான். நமக்கு கொடுத்த மனைவி, நமக்கு கொடுத்த கணவன், நமக்கு கொடுத்த பிள்ளைகள், நமக்கு கொடுத்த ஐஸ்வர்யங்கள், நமக்கு கொடுத்த ஆஸ்திகள் எல்லாவற்றிலும் அது நமக்கு திருப்தியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நன்மைகள் அது திருப்தியானதாக இருக்கும். அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே உலகத்தின் பட்சத்திலே உலகத்தின் காரியங்களை நாம் தேவ பிள்ளைகளாய் இருந்தும் உலகத்தின் காரியங்களை நோக்கி ஓடினோம் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு நாளும் அது நமக்கு திருப்தி கொடுக்காது. ஆனால் நம்முடைய தேவன் அவர் அளிக்கிற அது எந்த நன்மையாய் இருந்தாலும் அது இறுதியிலே நமக்கு அது திருப்தியாக இருக்கும் நிச்சயமாகவே. அதனாலே நமக்கு தேவன் அளிக்கிற நன்மைகளுக்காக நாம் காத்திருந்து தேவன் அளிக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்போது நிச்சயம் நாம் திருப்தியாவோம். தேவன் அளிக்காத நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அது திருப்தியாக இருக்காது. ஒரு சம்பவத்தை சொல்லி நான் இந்த வார்த்தையை முடிக்கிறேன். ஒரு அருமையான வாலிப பெண், நன்றாக ஜெபிக்கக்கூடிய மகள், நன்றாக ஆவிக்குரிய ஒரு பெண். அவள் ஒரு நாளிலே அவள் உலகத்தின் படி போய் காதலித்து ஒரு ரட்சிக்கப்படாத ஒரு வாலிபனை திருமணம் செய்து கொண்டாள். அவள் நினைத்தாள், இந்த வாலிபன் நமக்கு திருப்தியாக, நம் இந்த வாலிபனுடைய வாழ்க்கை, இந்த வாலிபனோடு நாம் வாழ்வது வாழ்க்கை திருப்தியாக இருக்கும் என்று நினைத்தான். ஆனால் அது திருப்திகரமாக இல்லை. அவன் ரட்சிக்கப்படாதவனாய் இருந்தனாலே அந்த மகளை கர்த்தருடைய சத்தியத்துக்குள் போகாதபடிக்கு அவளை பல வகையில் அவன் தடை செய்தான். அது அவனுக்கு மனநோவாய் இருந்தது. ஒரு பிள்ளையும் பிறந்தது. ஆனாலும் அவனுடைய மனநோவை இன்னும் அவன் அதிகரித்தான். நடந்தது என்ன? அந்த மனநோவின் நிமித்தம் அவள் திடீரென்று மரித்து போய்விட்டாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, அவள் ஒருவேளை நினைத்திருக்கலாம், இந்த வாழ்க்கையே நம் திருப்திகரமானது இருக்குது என்று சொல்லி. பிசாசு இன்றைக்கு அப்படிதான் நிறைய நேரங்களிலே எதையோ காண்பித்து நம் திருப்தி அடைந்து விடுவோம் என்று நினைத்து நம்மை நினைப்பூட்டுகிறான். ஆனால் அது தவறு. நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அளிக்கும் நன்மைகள், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள். எதுவாக இருந்தாலும் தேவன் கொடுப்பது நமக்கு திருப்தி திருப்திகரமாக இருக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயம் உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதங்களும் ஐஸ்வர்யங்களும் நமக்கு வேதனையை கொடுக்கும். அதனாலே கர்த்தர் நம் என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தி ஆவார்கள் என்று சொல்லப்பட்டபடி அவர் அளிக்கிற நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம், நாம் திருப்தி அடைவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.